நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்செட் வெர்சன் 2 அந்த பைக்குக்கு வந்து என்னென்னா ஹெட்லைட்டு எரியலை அப்படின்னு சொல்லி நம்ம மாப்பிள்ளை சொன்னாப்ல. அப்போ மாப்பிள்ளை நீ கொண்டு வா, நம்ம எதாவது ரெடி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு உடனே மாப்பிள்ளை வந்து பைக்கை கொண்டு வந்துட்டாப்ல. இப்போ அதை தான் உங்கள் முன்னால் நான் காட்டுறேன். இந்த பைக்கு தான் பார்த்துக்கோங்க. இந்த பைக்கில் இப்போ என்னென்னா ஹெட்லைட் எரியலை. வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு நண்பா, சத்தம் கேக்கு. லைட்டு சுவிட்சு போடுங்க பார்ப்போம். லைட்டு சுவிட்சு போட்டிங்களா? நம்ம லைட்டு சுவிட்சை போட்டாச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், லைட்டு எரியலை. இந்த பாஸ் சுவிட்சையும் அமுக்குறாப்புல, பாஸ் சுவிட்சையும் அமுக்கியும் லைட்டு எரியலை, சுத்தமாக லைட் எரியலை. இப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத, பல்ப்பு தான் கம்ப்ளைண்ட்டா இல்லை ஒயர் தான் கம்ப்ளைண்ட்டா அப்படிங்கிறது சரியாக தெரியல. நம்ம பல்ப்பை கழட்டி பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு நான் காட்டுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க நண்பா. இப்போ இந்த கிளாஸை கழட்டிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம எதை எதை கழட்டணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைலோ ஸ்க்ரூ இருக்கு பாருங்க.
இல்லை அலாங்கி போட்டுரு.
நண்பா. இப்போ நம்ம இதை வந்து இந்த ரெண்டையும் பிரிக்கணும். நல்லா பாருங்க. இதை ஒரு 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 சின்ன சேக் பாருங்க, ஒரு சேக் பண்ணிட்டு அப்படி எடுத்தால் இது வந்துடும். இது தனியாக கழட்டிட்டோம். அடுத்து இந்த பக்கம் இதுவும் அதே தான், ரைட்டாக ரெண்டையுமே கழட்டிட்டோம் நண்பா. இப்போ அந்த ரெண்டு சீட்டையும் கழட்டி எடுத்துட்டோம். இப்போ அடுத்து என்னென்னா அந்த 10ஆம் நம்பர் இந்த போல்ட்டை லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிட்டோம் பாருங்க, கழட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த பக்கம் இதையும் கழட்டிட்டேன். இப்போ இது செட்டாக வரும். இந்த வருது பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்கா? இந்த கீழே ஒரு இது பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம மேலேயும் கீழேயும் டூம் அட்ஜஸ்ட் பண்ணுறது லைட்டு வெளிச்சத்தை, அதையும் லைட்டாக லூஸ் பண்ணிக்கிறோம். லூஸ் பண்ணிட்டோம். அது கழட்டணும்னு அவசியம் இல்லை, லூஸ் பண்ணி விட்டால் போதும். என்ன பாருங்க, ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அந்த பல்ப்பை கழட்ட போகிறோம். பல்போட அந்த கிளிப்பை கழட்டிட்டேன். இப்போ அதுக்கு மேலே போட்டிருக்கிற சேஃப்டி ரப்பரை கழட்டுறேன். இப்போ நம்ம பல்ப்பை எடுக்கணும். பல்ப்பை எடுக்கிறது தான் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். இந்த இருக்கு பாருங்க, இந்த கிளிப்பை லைட்டாக அமைக்கிட்டு இப்படி சைடில் இப்படி எடுக்கணும். எடுத்தால் அந்த பல்ப்பை வந்துடும். இப்போ இந்த பல்ப்பை எடுத்துட்டோம். இப்போ இந்த பல்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஓ, பல்ப்பு இந்த அந்த இடத்துல விட்டுட்டு கம்பி இந்த உள்ள ஒரு ஸ்ப்ரிங்கி வரும் பாருங்க, அது நல்லா பாருங்க. உள்ள ஒரு இது புதுசு வாங்கணும். இந்த புதுசை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா முதல்ல இந்த கிளிப்பில் மாட்டணும். நல்லா பார்த்துக்கோங்க, மூணு இருக்கும். இந்த மூணும் கரெக்டாக அமையணும். இந்த பாருங்க, போட்டுட்டோம். இப்போ போட்டுட்டு நம்ம உள்ளே மாட்ட வேண்டாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத, லைட்டு எரியுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே பாருங்க, சாவி ஆன் பண்ணிட்டேன், லைட் எரியுது. அதிகமான பவர் வந்து எங்கே முட்டும் அப்படின்னா பல்பில் முட்டும். முட்டும் போது பல்பு டப்புன்னு பீஸ் ஆயிரும். சரியா? அதனால பல்ப்பு அடிக்கடிக்கு போகிறதுக்கு காரணம், ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பல்ப்பு எரிய வச்சுக்கிட்டே செல்ஃபு போடக்கூடாது, கிக்கர் அடித்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அது எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, நீங்கள் மேக்ஸிமம் ஹெட்லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, ஹெட்லைட் சுவிட்சை போடுறோம் பாருங்க, எரிஞ்சிட்டு. இப்போ டிம்மு பவர், இதுல இன்னொரு light, pass light, pass light. இப்போ ஹெட்லைட் ஆஃப் பண்ணிட்டோம், பாஸ் லைட் அடிக்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஓகே நண்பா, நம்ம இப்போ வண்டி ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஹெட்லைட் வந்து வயர் கம்ப்ளைண்ட் கிடையாது, பல்பு கம்ப்ளைண்ட் மட்டும்தான். அதனால வயரிங்ல வந்து எந்த ஃபால்ட்டும் கிடையாது, வயரிங் நல்லா இருக்கு. இப்போ நமக்கு பல்பு மட்டும் தான் கம்ப்ளைண்ட். இந்த பல்பை திரும்ப நம்ம என்ன செய்வோம்னா இதுல இருந்து உருவிடுவோம். உருவிட்டு அந்த கிளிப்பில் கரெக்டாக வச்சு நம்ம மாட்டணும். இந்த காடி நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு காடி இந்த இடத்துல வரணும், இந்த பெரிய காடி இந்த இடத்துல விழணும். நல்லா பாருங்க, நான் மாட்டுறேன் பாருங்க. போட்டேன்னா கரெக்டாக போட்டேன். லைட்டாக அமுக்கி லைட்டாக ஒரு இப்படி ஒரு வளைச்சி வளைச்சி எடுத்து விட்டுட்டேன். இப்போ உள்ள செட் ஆகிட்டு இப்போ சேஃப்டி இதை போடணும்.
சேஃப்டியை போட்டுட்டோம். இப்போ இந்த கிளிப்பை இதில் வச்சு மாட்டிடுவோம். அமுக்கும் போது கீழே ஒரு கையை தாங்கி பிடிச்சிட்டு அமுக்குங்க. இப்படி வச்சு அமுக்குனீங்கன்னா இந்த இதில் உள்ள இது எல்லாம் உடஞ்சிரும். இது எல்லாமே சும்மா சாதாரணமாக பிளாஸ்டிக் தான், அதனால் புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாட்டிட்டோம். இப்போ திரும்ப அதே இடத்துல தூக்கி வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், மாட்ட போகிறோம். கரெக்டாக செட் ஆகிட்டான்னு பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டு இப்போ இந்த போல்ட்டை போடுறோம். ஓரளவுக்கு கை டைட் வச்சுக்கிடுவோம். ஆமாம், ஸ்பேனர் வச்சு முதல்ல ஒரு சைடாக வைக்கக்கூடாது, அந்த சைடு போல்ட்டையும் போடணும். அதனால் இதில் இப்போ கை டைட் வச்சுட்டோம். இப்போ இந்த சைடு போல்டு, இந்த சைடு போல்ட்டை உள்ளே போடுறோம். இதுலேயும் கை நினைக்கிறேன் தெரியுது. அந்த பழைய இடத்துலயே வச்சு மாட்டிடுவோம், இல்லைன்னா லைட்டு அது மாறும். இவனை ஓரளவுக்கு டைட் வச்சுருவோம் முதல்ல. இவனை நம்ம இனிமேல் திரும்ப கரெக்டாக வேண்டாம். நான் டைட் வச்சுட்டேன் இவனை நல்லா. இப்போ அடுத்து இவனை டைட் வைப்போம். இந்த போல்ட்டையும் டைட் வச்சிட்டோம். இப்போ இந்த போல்ட்டை டைட் வைக்க பாருங்க. இந்த போல்ட்டையும் டைட் வச்சாச்சு. நண்பா, இப்போ இந்த சைடில் உள்ள ரெண்டு கவரையும் போட போகிறோம். இந்த ரெண்டு கவரையும் மாட்டணும். இதில் ஒன்று ஒன்றா எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு முதல்ல லைட்டாக க்ளீன் பண்ணிக்கிடுவோம். ப்ரெஸ் வச்சு எடுத்தாதான் வரும், அதுக்கெல்லாம் தான் வராது. இந்த இழுத்தாலும் வராது. வராது. இப்போ இந்த ஸ்குருவையில் போட்டுருணும். இந்த இது மாட்டியாச்சு. இப்போ இந்த சைடு போட போகிறோம். அதே மாதிரி இந்த கார்டில் வச்சுக்கோங்க, இங்கிட்டும் இந்த கார்டில் வச்சுக்கோங்க.
போட்டுட்டோம். போட்டுட்டு லைட்டை ஒரு ஏற்று பார்த்துக்கோங்க, ஏறிட்டு நண்பா இந்த ரெண்டு கவரையும் போட்டோம். போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த இதை க்ளீன் பண்ணுறோம், லைட்டாக க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணிட்டு இதையும் ஏற்றிட வேண்டியதான். கரெக்டாக பார்த்துக்கோங்க, கரெக்டாக உட்காந்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே நண்பா, இதெல்லாம் மாட்டிட்டோம். திரும்ப ஒருக்கா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஹெட்லைட்டாக போட்டு காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஹெட்லைட்டை போடுறேன், சுவிட்சை பார்த்துக்கோங்க. போட்டுட்டேன். இப்போ மாத்துறேன். இப்போ ஹெட்லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த பாஸ் லைட்டை அமுக்குறேன் பாருங்க. ஓகே நண்பா, வெற்றிகரமா நம்ம இந்த எஃப்செட் வெர்ஷன் 2 அந்த இதுக்கு ஹெட்லைட்டை வெற்றிகரமா நம்ம மாற்றி முடிச்சிட்டோம். இது நமக்கு ஒரு புது அனுபவம் தான். இதுக்கு முன்னால இந்த வண்டிக்கு நான் இந்த ஹெட்லைட்லாம் மாற்றினது கிடையாது. இப்போதான் முத முத மாட்டினோம். இருந்தாலும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி மாட்டிட்டோம், நல்லபடியாக மாட்டி முடிச்சிட்டோம். ஓகே நண்பா, ஏதாவது ஏற்ற தாழ்வுகள் இருந்தால் இது முதல் டைம். அடுத்த டைம் நம்ம நல்லா இன்னும் அதிகமாக நல்ல ஒரு வீடியோ போட நான் ஆசைப்படுறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க தகவலை தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே நண்பா, பாய், see you, Tata.